ஐயா, ஐயா,
பாலு, கேளு.
ஐயா, ஐயா, எந்த திருட்டினால் என் அருமை தாயை இழந்தேனோ, எந்த திருட்டினால் இன்று நான் மன அமைதி என்று தவிக்கிறேனோ, அந்த திருட்டு என் அருமை தங்கை காவேரியின் உயிரையும் குடித்து விடும் போல இருக்கிறது. ஐயா, அண்ணனை இழந்து சாவித்திரிக்கு நான் ஆறுதல் கூறுவேனா? கணவரை இழந்து காவேரிக்கு நான் தேறுதல் கூறுவேனா? செய்யாத குற்றத்திற்காக என்னை தேடி திரியும் போலீசுக்கு நான் நிரபராதி என்பதை நிரூபிப்பேனா? ஐயோ, நான் என்ன செய்வேன் ஐயா? என் இதயமே விழுந்து விடும் போல இருக்கிறது.
தைரியமாயிரு பாலு, தைரியமாயிரு. இதை போன்ற நேரத்தில் தான் மனோதைரியம் வேண்டும். போ, உன் கடமையை செய். வெற்றியோடு திரும்பி வா. போய் வா.
மீனா, மீனா, ஐயா.
காவேரி, அழாதம்மா, அழாதே. அம்மா, பாலுவை மன்னித்து விடுங்கள். இந்த உலகத்தில் தவறு செய்யாதவர்களே கிடையாது. தவறென்று தெரிந்தும் அதை தொடர்ந்து செய்பவர்கள் சண்டாளர்கள். செய்த தவறுக்காக வருந்தி திருந்துபவர்கள் உத்தமர்கள். அவர்களை நாம் மன்னிக்கத்தான் வேண்டும் அம்மா. அம்மா, இனிமேல் பாலு மறந்தும் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டான். நம்மையும் மீறிய சக்தி ஒன்று நம்மை ஆட்டி படைக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. காவேரி, தாயை காப்பாற்றுவதற்காக பாலு திருடினான். ஆனால் அந்த திருட்டே அவன் தாயை கொன்றுவிட்டது. இதைவிட அவருக்கு வேறொரு தண்டனை தேவையாம்மா? வருந்தினால் மன்னிக்கப்படும், தட்டினால் திறக்கப்படும், கேட்டால் கொடுக்கப்படும். இது இயேசுநாதரின் திருவாக்கு. இதோ இந்த குழந்தையை பாருங்கள். இதை நீங்கள் காப்பாற்ற வேண்டாமா? அம்மா, இந்த குழந்தைக்காகவாவது நீ வாழத்தான் வேண்டும் அம்மா.
பாலு,
தாரா, நீ இங்கே இருக்க?
ஏன் நான் இங்க இருக்க மாட்டேன்னு நினைச்சீங்களா?
சச்சா, நான் உன்னைத்தான் தேடி வந்தேன். தாரா, நான் பெரிய ஆபத்துல சிக்கியிருக்கேனே.
அது உங்க பதட்டத்துல இருந்தே தெரியுது.
தாரா, போலீஸ்காரங்க என்ன தேடி திரியுறாங்க.
பத்திரிகையில படிச்சு பதறினேன். உடனே உங்களுக்கு உதவி செய்யணும்னு என் மனசு துடிச்சுது. ஆனா என்னத்தான் நீங்க வெறுக்கிறீங்களே, நான் என்ன செய்யறது?
தாரா, நீ நினைச்சா எதுவும் செய்ய முடியும்.
பாலு, நான் அதிர்ஷ்டசாலிதான். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
தாரா, யார் கண்ணிலையும் படாம ரெண்டு நாள் நான் இங்கேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ஒளிஞ்சிருந்தா மட்டும் குற்றம் மறைஞ்சிடுமா? பாலு, பேங்க் திருட்டுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத நிரூபிக்க சாட்சியங்களே கிடையாது. கிராமத்துல பணத்தை கொண்டு போய் கொடுத்ததுக்கு சாவித்ரியும் தங்கம்மாளும் கொடுக்கும் வாக்கு மூலம் ஒன்னே போதும் உன்னை குற்றவாளியாக்குறதுக்கு. இதோ பாரு, எங்க தாராவும் எட்டு லட்சம் ரூபாயும் கொண்ட இன்ப வாழ்க்கை தேவையா, இல்ல ஜெயில் கம்பிகளுக்கு பின்னால் இருக்கும் துன்ப வாழ்க்கை தேவையா? யோசித்து சொல் பாலு.
பாலு, நல்ல சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுறாதீங்க.
திருமணம் எப்போது?
சபாஷ் பாலு, நாளை இரவு ஏழு மணிக்கு திருமணம், எட்டு மணிக்கு இன்னிசை, ஒன்பது மணிக்கு விருந்து, பத்து மணிக்கு உல்லாச பயணம். பாரிஸ் நகரத்தை நோக்கி நமது பிளேன் பறந்து கொண்டிருக்கும். பாலு, நிகழ்ச்சி ஒரு சிறு மாறுதல்.
என்ன?
ஒண்ணுமில்லை, இப்போது நடனம், அடுத்தது திருமணம்.
பாலு, உன் திருட்டு புத்தி இன்னும் உன்னை விட்டு போகலையே. தாராவுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆன உடனே இந்த ஆஸ்தியெல்லாம் உன்னைத்தானே சேரப்போகுது. ஏ, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போ. அப்படி ஜாலியா போங்க.
சம்பு, சம்பு, பேங்கில் கொள்ளையடிச்சது பொன்னம்பலம் தான். அந்த திருட்டு நோட்டுகள் இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சாச்சா?
ஒரு நிமிஷம் கூட இந்த தாமதிக்க கூடாது. உடனே போலீஸுக்கு போன் பண்ண, புறப்பட்டு வர சொல்லுவாங்க. போ சீக்கிரம்.
சரி அண்ணே, போன் நம்பர்
தொண்ணூத்தி மூணு ஒன்பது மூணு.
தெரிஞ்சுக்கிட்டேன்.
எங்க போறீங்க?
யாரும் என்ன தடுக்காதீங்க. இப்ப நேரா போய் அந்த bank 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 ஒரு பொண்ணு இருக்கிறா, அவளை கூட்டிட்டு வந்து ஒரு டான்ஸ் ஆட போறேன்.
நீ எனக்கு ஆட்டம்?
ம்,
நீங்க இப்ப ஆன ஆட்டத்துக்கு உங்களுக்கு கொடுக்கணுமே.
என்ன கொடுக்கணும்?
Fruit salt.
வேண்டாம் வேண்டாம், ஃப்ளூட் அந்த ஆள்கிட்ட கொடுத்துரு, சால்ட்டை நீ சாப்பிடு.
அண்ணே தமாஷா பேசுறேன், வாங்க இங்க வாங்க.
என்ன ரொம்ப
உட்காருங்க உட்காருங்க.
என்ன முன்ன பின்ன தெரியாது, என்ன இவ்வளவு உபச்சாரம்?
அண்ணே, எங்க கிட்ட மாட்டிக்கிட்டா நாங்க கவனிக்காம விடுறதே இல்ல. அண்ணே, என்ன பேசிட்டு இருக்கிற? போ, ஃப்ரூட் சால்ட் எடுத்துட்டு வா.
ஆனா வேணாம் ஐயா, எனக்கு வேலை இருக்கு.
அண்ணா உட்காருண்ணே. இன்னைக்கு என்ன ஆட்டம் ஆடி இருக்கு தெரியுமா?
ஐயா
ரொம்ப டயர்டா இருக்குல்ல?
ஐயோ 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 எதுக்குடா கட்டுங்க, எதுக்குடா கட்டுறீங்க? ஐயோ, காலை வேற கட்டுறாங்க. ஐயோ, எனக்கு இன்னும் ரெண்டு கை இருந்தா உங்களை கொண்டு போண்டா கொண்டு. கொஞ்சம் கிட்ட வர, கடிச்சு விட்டு ஏன்டா கட்டி போட்டீங்க?
நம்ம முதலாளி கட்டுப்படுறதா சொன்னார் இவனே. அப்படியா? அப்ப கேட்டு வந்து செய்வோமா? ஆமாடா.
ஏய், ஐயோ ஐயோ, ஐயோ, பையன், ஐயோ நல்ல நேரம் பார்த்து கட்டி போட்டாங்களே. ஐயோ, என்ன அண்ணன் போன் பண்ணிட்டு வர சொன்னாரு. அண்ணே, அந்த பயலுங்க உங்களை என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ, உங்களை காப்பாத்த முடியாம போயிடுச்சு. இப்ப என்ன? ஐயோ, அப்பா, ஐயோ, என்னடா இப்படி வேற டான்ஸ் ஆட வச்சுட்டாங்களே. ஏமா யாரா பின்னாடி? நான் தானே. ஐயோ, யாரா பின்னாடி? நான் தானே. ஐயோ, அம்மா, ஐயோ ஐயோ. ஆ ஆ ஆ. ஹலோ, ஆ போலீஸ் ஸ்டேஷனா? நான் ஜம்பு பேசுறேன். ஆ ஐயா ஐயா, நீங்க ஏட்டையா பேசுறீங்க? அடடா, ஏன் அப்படி மிரட்டுறீங்க? என்ன ரெண்டு பையன் சேர்ந்து இங்க கட்டி போட்டு போயிட்டான். இங்க பாருங்க, நான் சேர்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். கட்டி போட்டு போயிட்டான். இங்க பாருங்க, நான் சேர்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. ஐயா, நான் பூந்தமல்லி ஹை ரோட்ல இருந்து பேசுறேன். பொன்னம்பலம் வீட்டுல நடு ஆள்ல ஒரே கலாட்டா. இங்க கத்தி குத்து உத கொலகல நடக்கும் போல இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆமா வாங்க. ஆமா ஐயா. ஆ சரி ஐயா, வணக்கம். ஐயோ, வணக்கம் சொல்றதுக்குள்ளார கட் பண்ணிக்கிட்டாரு. ஐயோ, வாயு. ஐயோ.